அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருடத்தின் கடைசி நாட்களை எட்டி கொண்டிருக்கின்றோம். மறுபடியும் இந்த நாளிலும் நாம் தேவ சமூகத்தில் கடந்து வரும்படியாக தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி. இந்த நாளிலும் இந்த டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க தேவன் தந்த நல்ல வாய்ப்புக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை. எப்பொழுதும் தேவன் தருகிற வார்த்தையை தியானிக்கும் முன்னால் ஜெபம் பண்ணுவோம். தேவனே ஸ்தோத்திரப்பா, உடைய அன்புக்காய் ஸ்தோத்திரம், கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ஆமென். கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஐயா. கர்த்தாவே, உலகமெல்லாம் தங்கள் மனம் போன்ற வழியில் நடந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் கர்த்தாவே எங்களுக்கு உம்முடைய வழியை காண்பித்தீர், அதற்காக எமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்துதிக்கிறையா. நாங்கள் இந்த மெய் வழியை கண்டிருக்கிறபடியினால் இதை அறிவிக்காமல் இருந்தால் குற்றம் சுமரும் என்ற பிரகாரம் கர்த்தாவே அதை அறிவிக்கத்தக்கதான வேளை சூழல்களை எங்களுக்கு தந்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி சுவாமி, நன்றி கர்த்தாவே. கேட்கின்ற உள்ளங்களிலே இந்த வார்த்தை ஆழமாய் பதியட்டும். ஆமென். உப்பால் சாரமேற்றப்பட்ட வார்த்தைகளாக இருக்கட்டும். நன்மையானவைகளை செய்யும், ஏற்றுக்கொள்ளும். இந்த வார்த்தை கேட்கிற உள்ளங்களில் பலன் செய்யட்டும் கர்த்தாவே. கிருபையாயிரும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றும் நம்முடைய தியானத்துக்கு கொடுக்கப்படுகிற கர்த்தருடைய வார்த்தையாவது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிதாவின் சித்தம் செய்து கொண்டிருந்த காலத்தில் அவருக்கு விசேஷமாய் 12 சீஷர்கள் இருந்தார்கள். அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காத்திருந்து பிதாவின் சித்தம் அறிந்து அவர்களை தெரிந்து கொண்டார். அதில் ஒரு சீசன் ஆண்டவருக்கு ரொம்ப அன்புள்ளவனாக மாறிவிட்டான். ரொம்ப அன்புள்ளவர். அவர் கிடைக்கிற நேரங்களிலெல்லாம் ஆண்டவரோடு தான் இருப்பார், ஆண்டவருடைய மார்பில் தான் சாய்ந்து கொண்டிருப்பார். இது அன்பு. தெய்வீக அன்பு ஒரு மனிதனிடத்தில் உண்டாகிவிட்டால் அது என்னெல்லாம் செய்யும் என்பதை நாமும் அறிய வேண்டும். நாம் தேவனிடத்தில் அன்புள்ளவர்களாக இருக்கிறோமா என்பதை அறிய வேண்டும். பரிசுத்தாவி பெற்றிருக்கலாம், ஞானஸ்நானம் பெற்றிருக்கலாம், தேவனை ஆராதிக்கலாம். ஆனால் தேவ அன்பு நம்மிடத்தில் உண்டா? அந்த அன்பினுடைய அளவும் உண்டு, அன்பில் வித்தியாசங்கள் உண்டு. அப்படினால நாம் எந்த அன்பில் இருக்கின்றோம், நமக்கு தெய்வீக அன்பு இருக்கிறதா என்று நாம் கவனிப்போம். இப்படி இந்த வசனத்தை பார்க்கலாம். யோவான் 13ஆம் அதிகாரம் 23வது வாக்கியத்தை வாசிங்க.
கேட்போம்.
அந்த சமயத்தில் அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பானவனாயிருந்த ஒருவன் இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டிருந்தான்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே அந்த 12 பேரிலே ஒருவனாகிய யோவான் என்பவர் ஆண்டவர் மேல் அன்புள்ளவர். அவர் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டு இருந்தார் என்று காணுகின்றோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் தேவனுடைய பிள்ளைகள் மாத்திரமல்ல, தேவனுடைய சீடர்களாக அவரோடு கூட அமர்ந்திருக்க, அவருடைய வார்த்தையை உலகுக்கு சொல்ல எடுத்துரைக்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அப்படினால நம்மிடத்திலே தெய்வீக அன்பு எப்படி இருக்கிறது, அந்த அன்பு அதாவது எப்படி செயல்படுகிறது என்கிறதை கவனிப்போம். ஆண்டவராகிய தேவன் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதையும் நாம் புரிந்து கொள்வது நல்லது. யோவான் 14ஆம் அதிகாரம் 23வது வாக்கியத்தை நாம் வாசிக்கும் போது அன்பென்றால் என்ன என்று அங்கே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கலாம். வாசிப்போம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனுடைய வாசம் பண்ணுவோம்.
ஆ ஆ ஆ ஆ தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பென்றால் என்ன என்று இயேசு சொல்கின்றார். நான் சொல்கிற வார்த்தை என்னுடைய வார்த்தை அல்ல, பிதாவினுடைய வார்த்தை. பிதாவினிடத்தில் நான் பெற்றுக்கொண்ட வார்த்தையாக அது இருக்கிறது. அந்த வார்த்தையை ஒருவன் கை கொள்ளும் போது அவன் என்னில் அன்பாயிருக்கிறான் என்று அதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பென்கிற அடிப்படையில் எத்தனையோ வகையான அன்பு, அன்பின் பிரிவுகள் இருக்கிறதை காணுகிறோம். தேவனை பின்பற்றுகிற ஆராதிக்கிற முறைகளிலேயும் தேவனுக்கு செலுத்துகிற அன்பு என்ன என்று தெரியாமலே அதை செய்து கொண்டிருக்கிற உலகத்துக்குள்ளே நாம் வாழ்கின்றோம். ஆனபடியினால் இங்கே நாம் என்ன பார்க்கிறோம் என்றால், அன்புடையவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளை அது கேட்கிறது மாத்திரமல்ல, அவைகளை கை கொள்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் யார் அன்பார்ப்பார்கள்? பிதா அன்பார்ப்பார். ஏனென்றால் பிதா அனுப்பிய வார்த்தை, பிதா குமாரனிடத்தில் சொன்ன வார்த்தை இது. அப்படினால அந்த வார்த்தையை யார் கனம் பண்ணுகின்றார்களோ, கை கொள்ளுகின்றார்களோ அவர்கள் தேவனில் அன்பாயிருக்கிறார்கள். தேவன் அதற்காக நம்மை ரட்சித்திருக்கிறார் என்கிறதை மறந்து விட வேண்டாம் பிரியமானவர்களே. அப்படினால வேறு எந்த வகையில கர்த்தரை ஆராதித்தாலும் ஊழியம் செய்தாலும் நாம் ஜீவித்தாலும் அது தேவ அன்பு அல்ல. அதாவது தேவ அன்பு என்று சொல்வது நம்முடைய கரத்தில் தந்திருக்கிற சத்தியவேதத்தை கை கொள்வதும், தேவன் சொல்வதை அப்படியே நாம் பிறருக்கு சொல்வதும் அறிவிப்பதும் தேவன் மேல் வைக்கிற அன்பு, தேவனை கனம் பண்ணுகிற முறை அதுதான் என்று வேதம் சொல்லுகின்றது. அதாவது அன்பு அதிகமாகிவிட்டால் என்ன செய்வார்கள்? சின்ன பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம் அல்லவா? அதாவது உடனே தாய் மேலே தகப்பன் மேலேயோ மார்பிலே சாய்ந்து கொள்வார்கள். காய்ந்து கொண்டு அப்படி தாய் முகத்தை தகப்பன் முகத்தை பார்த்து கொண்டே இருப்பார்கள். அது அவர்களுடைய ஆவல், அது முழுமையான ஒரு அன்பு என்று நாம் காணுகின்றோம். சிஷ்யன் அப்படி இருந்தான். அதே வண்ணமாக நீங்களும் நானும் ஆண்டவர்களே அன்பாயிருக்கிறோம் என்றால் இந்த விதமான அதாவது ஆசாரங்களை கை கொள்வது மட்டுமல்ல, ஒரு சொல்லுகிற வார்த்தையை மதித்து செய்ய வேண்டும். அதாவது பிள்ளைகள் இப்படியே இருந்து விட்டால் பெற்றோர்கள் சந்தோஷப்பட மாட்டாங்க. மக்களே, இந்த காரியத்தை செய்துட்டு வா, இதை எடுத்து அங்கே வை, அல்லது கடையில் இதை வாங்கிட்டு வா என்று சொல்லும்போது அதை செய்வது பெற்றோர்கள் மேல் உள்ள அன்பு. இல்லை, நான் உங்களை விட மாட்டேன்னு கட்டிப்பிடித்து கொண்டு மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தால் அது போதாது, அந்த அன்பு அல்ல. அதாவது தேவனை ஆராதிக்கிற மக்களை கேளுங்கள், நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? தேவனில் அன்பு கூற வேண்டும். பிதா நம்மிலே பாசமாயிருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் சொல்லி தந்திருக்கிற வார்த்தையை கை கொள்வதே அந்த அன்பு என்று வேதம் சொல்லுகின்றது. அந்த அன்பினுடைய அளவை பற்றி இங்கே பாருங்க, வாசிக்கலாம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பிலே வித்தியாசங்கள் இருக்கின்றது. அங்கே கொஞ்சம் அன்பு, இங்கே கொஞ்சம் அன்பு, அங்கே கொஞ்சம் அன்பு, ஆண்டவர் மேலே ஒரு அன்பு, அப்படியெல்லாம் இருக்கிறது நான் பார்க்கிறோம் அல்லவா? அப்படி அல்ல, முழுமையாய் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை இங்கே நம்மை பார்த்து சொல்லுகின்றது. உபாகம புஸ்தகத்தில் நான் வாசிக்கலாம். உபாகமம் 6ஆம் அதிகாரம் 4, 5 வசனங்களை வாசிக்கும் போது நாம் இப்படி பார்க்கிறோம். வாசிக்கலாம்.
இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக.
முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் உன்னில் இருக்கும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. அன்பு, அன்பு என்றால் முழுமை, முழுமை. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. முழுமையாய் அன்பு கூறுவாயாக. தேவனாய் கர்த்தர் ஒருவரே கர்த்தர், அவர் ஒருவரே தேவன், வேறொரு தேவன் இல்லை. நாம் நேசிக்கப்படத்தக்க வேறொன்று பூமியிலே இல்லை என்பதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களோடு அன்பாக இருக்கணும், பாசமாயிருக்கணும், அதெல்லாம் அடுத்தபடியாக. முதலாவது தேவனிலே அன்பு இப்படி செலுத்தணும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. முழு இருதயம், முழு ஆத்துமா, முழு பலன் இவைகளை கொண்டு ஆண்டவரில் அன்பு செலுத்த வேண்டும். அப்போஸ்தலன் சொல்லுகிறார் அல்லவா, கிறிஸ்துவுடைய அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்று கேட்கின்றார். முழுமையாக தேவனிலே அவர் அன்பு செலுத்தினவர்கள் என்று நாம் பார்க்கின்றோம். நான் அடிக்கடி சிந்திக்கிற ஒரு வேத வாக்கியம் என்ன என்றால், அதாவது ரூத்து நகோமியினிடத்தில் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை என்ன என்றால், அதாவது மரணம் இல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரிக்காது என்று சொன்னார். தேவனுக்கு மகிமை. அவள் மாமியாரை பின்பற்றினால் ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணி அந்த அன்பு செலுத்தவில்லை. அவள் அப்படி செலுத்தவில்லை. அவள் தன்னுடைய மாமியாரை பற்றி அறிந்திருந்தாள். அதாவது மாமியார் வழிபடுகிற கடவுளை கடவுள் என்று அவள் அறிந்திருந்தாள். அதாவது அந்த ஜனங்கள் அவளுடைய ஜனம்தான் நம்முடைய ஜனம் என்று அவள் அறிந்திருந்தாள். அவளுக்கு ஒரு ராஜ்யம் உண்டு என்று தெரிந்திருந்தால் அது எனக்கு போதும், அது எனக்கு வேண்டும். அந்த அந்த ஆண்டவர் ஒருவர் தான், அவர்தான் தேவனாகிய கர்த்தர், அவர்தான் கர்த்தர், அவரை நான் விடமாட்டேன் என்று மாமியாரை பற்றி கொண்டாள். இன்று அதாவது சிலர் பின்மாறுவதற்கு காரணம் என்ன என்றால், சிலர் சோர்ந்து போவதற்கு காரணம் என்ன என்றால், ஒன்றை எதிர்பார்ப்பார்கள், ஒன்றை எதிர்பார்த்து தான் கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்திருப்பார்கள். வந்து அதில் கொஞ்சம் லேட் ஆகும்போது சோர்வு அவர்களை மேற்கொண்டு விடுகிறது என்று நாம் காணுகிறோம். இல்லை அருமையானவர்களே, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. முழுமையாக முழுமையாக தேவனிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். அந்த 12 பேரில் ஒருவனாகிய யோவான் முழுமையான அன்பு, முழுமையான அன்பு எப்படி காண்பிக்கிறார்? கிடைக்கிற நேரங்களில் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டு இருக்கிறார் என்று காணுகிறார். வேறு எங்கே அவரை பார்க்க, அங்கேதான் இருப்பார். நீங்களும் நானும் கிடைக்கிற நேரங்களில் எங்கே இருக்கிறோம்? நம்முடைய அன்பு எங்கே இருக்கிறது? நாம் அதாவது வேலை பார்க்கும்போது, நான் பயணம் செய்யும் போது எப்பொழுது போவோம், அங்கே போவோம், அதை பார்க்கலாம், அதை பார்க்கலாம், அவர்களை பார்க்கலாம், அதாவது என்னெல்லாமே எண்ணி அந்த அவரில் இருக்கிறோமே, இருக்கலாமா? ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய அழகு என்ன என்றால் தேவனில் அன்பு செலுத்த வேண்டும் என்பது. தேவனுக்கு மகிமை. எப்படி அன்பு செலுத்த வேண்டும்? முழுமையாக முழுமையாக அன்பு செலுத்த வேண்டும். பங்கிட்ட பொருள் பராபரனுக்கு உதவாது என்பார்கள். அப்படி போல அப்படி அல்ல, முழுமையாய் தேவனிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். அதான் எல்லாம் அப்படி சொல்லி முதலாவது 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 தேவன் ராஜ்யத்திலே தேடு, இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் நிச்சயமாய் உனக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கின்றது. உபாகம புஸ்தகம் 28 அதிகாரத்தை 14 வரைக்கும், 1 முதல் 14 வரைக்கும் வாசித்து கொண்டே வருங்கள் அடிக்கடி. அதில் அனைத்து ஆசீர்வாதங்களும் அடங்கியிருக்கின்றது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. செய்ய வேண்டிய ஒரே காரியம், தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு, அவருடைய வார்த்தைக்கு கவனமாய் செவி கொடுக்க வேண்டும், அதனை கை கொள்ள வேண்டும், முழுமையாக கை கொள்ள வேண்டும். அப்பொழுது இதெல்லாம் கூட வரும். ஹல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
நாம் தேவனில் எவ்வளவு அன்பு செலுத்துகின்றோம், எவ்வளவு காலம் அன்பு செலுத்துகின்றோம் என்கிறது, எவ்வளவு நேரம் அன்பு செலுத்துகின்றோம் என்கிறது சிந்திக்கும்படியாக இந்த வேத வாக்கியம் இன்று நமது மத்தியிலே வைக்கப்படுகிறது என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முழுமையான அன்பு செலுத்தின ஒருவர் உண்டென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் எந்த பிரதி உபகாரத்தையும் எதிர்பார்க்கவில்லை. அவருக்கு நாம் எதையும் செய்யவும் இல்லை. அவர் நம்மிலே அன்பு கூர்ந்தார் ஒழிய நாம் அவரில் முன்பு அன்பு கூறவில்லை. அவருடைய அன்பை அறிந்து பெற்றுக்கொண்ட நாம் அவர்கள் அன்பு கூறுகின்றோம். ஆனால் அந்த அன்பு முழுமையாக இருக்க வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அன்பு எப்படி இருக்கணுமா? யோவான் 15ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்களை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்படுகிறது, இதைவிட பூரணமான அன்பு ஒன்றுமில்லை, இதைவிட மேலான அன்பு இல்லை. ஆனபடினாலே இதுதான் அன்பு. இந்த அன்பை செலுத்தினவர் இயேசு ஒருவர். வாசிக்கலாம்.
நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாக இருக்கிறது. ஒருவன் தன் சிநேகிதற்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை.
ஜீவனை கொடுக்கிற அன்பை விட மேலான ஒரு அன்பு கிடையாது. மற்றபடி கொடுக்கலாம், கொடுக்கிறதெல்லாம் அது கொஞ்ச நாள் இருக்கும், போயிடும். இந்த ஜீவனை கொடுக்கிற அன்பு இருக்குது பாருங்க, அதுதான் மேலான ஒரு அன்பு. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்போ சீஷர்கள் என்றவர்களை அழைத்தார். அப்புறம் சொல்லுகின்றார், என் உங்களை சீஷர்கள் என்று அழைக்கல, சகோதரர்கள் என்று சொல்கிறேன் என்று சொன்னார். சகோதரன், சக உதிரன், என்னுடைய இரத்த பாசமுடையவன் என்று அந்த அன்பு பாராட்டினார். ஏதோ அங்கிருந்து வந்தாங்க, இங்கிருந்து வந்தாங்க, அவர் வேறு இவர் வேறு இல்லை. இயேசுவின் பிள்ளையா என்னுடைய சக உதிரன். இயேசு சுவாமி சொன்னார் ஒரு நாள், உம்மை உம்முடைய சகோதரர்கள் உம்முடைய தாயார் கூப்பிடுகிறாங்க. யார் எனக்கு தாய், யார் சகோதரன்? என் பிதாவினுடைய சுத்தத்தின்படி அவருடைய வார்த்தையின்படி அன்பு கூர்ந்து அவருக்காக ஜீவிக்கிற யாருண்டோ அவர்கள்தான் என்னுடைய குடும்பம். தேவனுக்கு மகிமை. அவர்கள்தான் என்னுடைய சக உதிரர்கள், தாய் தகப்பன் சகோதரர் சகோதரிகள் அவர்கள்தான் என்று சொன்னார். தேவனுக்கு மகிமை. ஆனபடினால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் வாயினால் கொடுக்கிற அன்பு அல்ல, வாயினால் செலுத்துகிற அன்பு அல்ல, வாழ்க்கையில் செலுத்தப்படுகிற அன்பை ஆண்டவராகிய தேவன் எதிர்பார்க்கிறார். அதற்காக இந்த கடைசி காலத்தில் தம்முடைய சரீரமான சபையை அவர் எழுப்பியிருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்றேன். ஏதோ ஒரு கூட்டம், அதாவது கல்யாணத்துக்கும் சாவுக்கும் ஏதாவது முக்கியமான காரியத்துக்கு ஒரு கூட்டம் வேண்டுமே என்ற எண்ணத்தோடு இன்று அப்படி இணைகிற எவ்வளவு பேர் உண்டு என்று நான் சொல்ல முடியும். தேவனுக்கு மகிமை. அப்படிப்பட்ட எண்ணத்தோடு தான் அநேக நமக்கு ஒரு பெலோசிப் வேண்டும் என்று இருக்கிறதை நாம் அறிகிறோம். அதற்காக அல்ல, இயேசு சுவாமி நமக்காக முழுமையான அன்பு செலுத்தினார். அந்த அன்பு என்ன? ஜீவனை தந்த அன்பு, ஜீவனை கொடுத்த அன்பு. ஜீவனை கொடுத்தல்லவா இன்று நாம் அதாவது மகிழ்ச்சியோடு வாழுகிறோம் என்றால், இன்று நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டாயிருக்கிறது என்றால், அதாவது நமக்காக ஒரு திறந்து கிடக்கிற ஒரு தண்டனையாகிய நரகம் ஆயத்தமாக இருந்தது, அதிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கி இருக்கிறாரே என்ற இந்த உணர்வுடைய அன்பு நம்மை ஆட்கொள்ளணும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால் அந்த அன்பை பெற்றுக்கொண்ட நாமும் எப்படி இருக்கணுமா? சகோதரனுக்காக சகோதரிக்காக ஜீவனை கொடுக்கணும். அதான் அன்பு, அதான் அன்பு. அந்த நெருக்கங்கள் பாடுகள் வரும்போது ஒதுங்கி நிற்கிறது, ஒளித்து நிற்கிறது, ஒதுங்கி நிற்கிறது, விலகி நிற்கிறது. அதல்ல அன்பு. அந்த நேரத்தில் என் சுவாமி சிலுவையில் அறையப்படும் போது ஒருவரையும் காணுமே, பார்க்கிறோம் அல்லவா? தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அவருடைய அன்பு மகா பெரியது, அவருடைய தியாகம் மகா பெரியது. அப்படினால் அவருடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற ஒவ்வொரு நபர்களும் ஆண்டவர்கள் அன்பு கூற வேண்டும். இந்த 12 பேரில் ஒருவனாகிய யோவான் என்ற தேவ பரிசுத்தவான் இயேசுவின் மார்பில் சாய்ந்து கொண்டு இருந்தார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால பிந்திய காலம் அவருடைய மேன்மை எவ்வளவு பெரிதாக இருந்தது என்று நாம் அறிகின்றோம். தேவன் இவைகளை உற்று பார்க்கிறார் அல்லவா? அதாவது எல்லாரும் ஒன்று, எல்லாரும் ஒன்று அப்படி கிடையாது. அவரிலே அன்பு செலுத்துகிறது. யார் அன்பு செலுத்துகிறார்கள்? அவர் சொன்ன வார்த்தையை கை கொள்கிறவர்களே. தேவனுக்கு மகிமை. சின்ன கூட்டமோ பெரிய கூட்டமோ, அவர்கள் அறிவுடையவர்களோ அறிவு அற்றவர்களோ, அவர்கள் தேவனால் மீட்கப்பட்ட அந்த கூட்டத்தார் கற்பனை கை கொண்டு சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிக்க வாசல்களை திறவுங்கள். அவர்களுக்கு தான் வாசலை திறந்து கொடுக்க சத்தம் உண்டாகும், மற்றவர்களுக்கு அல்ல. அறியேன், நீங்கள் யாரோ அறியேன், தெரியாது. தீர்க்க தரிசனம் தெரியாது, அற்புதம் செய்தோம் தெரியாது, தெரியாது, எவ்வளோ நாள் செய்திருக்கலாம் தெரியாது.
ஆண்டவர் சத்தியத்தை கை கொண்டு சத்தியத்தை கை கொள்கிற அந்த ஒரு கூட்டத்தை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆமென். அதுதான் தேவ அன்பு, அதான் முழுமையான அன்பு. அந்த அன்பை இன்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சத்தத்தை கேட்கின்ற அருமையானவர்களே, நமக்கு சத்தம் வருகிறது அல்லவா? கவனிப்போம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் சுயநலவாதிகளாய் இல்லாதபடி, நமக்காக வாழ்கின்றவர்களாய் இல்லாதபடி, இயேசுவை போல அவர் ஜீவனை கொடுத்து நம்மை அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய நண்பர்களாக, அவருடைய சிநேகிதர்களாக, பரலோக ராஜ்யத்தினுடைய அவகாசிகளாக நம்மை மாற்றியிருக்கிறார் அல்லவா? நாமளும் அப்படியே செய்ய வேண்டும். நம்முடைய குமாரனை அனுப்ப சித்தம் கொண்ட பிதாவுக்கு நாம் அடிக்கடி நன்றி சொல்லணும், நன்றி சொல்லணும். அவருடைய அந்த மேலான உயரிய அந்த எண்ணம் தான் இன்று உங்களை என்னையும் தேவனை அறியக்கூடிய அறிவை பெற்றுக்கொள்ள தகுதிப்படுத்தினது. அவர் குமாரனை அனுப்பி கடவுள் என்றால் எப்படி இருப்பார், கடவுள் என்றால் அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், கடவுள் என்றால் எப்படிப்பட்டவர் என்பதை அறிய வைத்தது குமாரன் மூலமாகத்தான். குமாரன் தான் அவரை நமக்கு வெளிப்படுத்தினார். கடவுளை வெளிப்படுத்தினது பிதா குமாரன் என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆனபடினால அந்த குமாரனை அவர் நமக்காக தந்தார் என்று இங்கே யோவான் சுவிசேஷத்தில் நாம் மறுபடியும் வாசிக்கிறோம். யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்களை நாம் பார்ப்போம், வாசிக்கலாம்.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
தம்முடைய குமாரனை தந்து, குமாரனை அனுப்பி நம்மேல் அன்பு கூர்ந்தார். முதலாவது அந்த அன்பை அவர்தான் கூர்ந்தார். அல்லேலூயா, தேவனுக்கு மகிமை. அந்த அன்பை நாம் இயேசுவிலே காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தம்முடைய குமாரனை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார், அதற்காக அனுப்பினார், அதற்காகத்தான் அனுப்பினார். அதை இயேசு நிறைவேற்றினார். அவர் சொன்னதை இவர் நிறைவேற்றினார், அவர் விரும்பினதை இவர் நிறைவேற்றினார். நிறைவேற்றினபடினால் இவர் சொன்னதை இன்று நிறைவேற்றுகிறவர்கள் மூலமாக பிதா சந்தோஷப்படுகின்றார், பிதா மகிமைப்படுகின்றார் என்று சத்தியவேதம் சொல்லுகிறபடினால ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் விசுவாசிக்கிறது மாத்திரமல்ல, அதாவது அவருடைய குமாரன் அனுப்பி நம்மிலே கூர்ந்த அந்த அன்பினால் உண்டான அந்த அன்பை நாம் நிறைவாய் பெற்று பிறருக்கும் அதை நாம் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று இறைவாக்கு சொல்லுகிறபடினால் ஆண்டவரை துதிக்கிறேன். தொடர்ந்து வாசிங்க.
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல்,
இல்லை, குமாரன் அனுப்புறது உலகத்தை அழிப்பதற்கல்ல, ஆக்கினை தீர்ப்பு கொடுப்பதற்காய் அல்ல. குமாரன் வரும்போது உலகம் முழுவதும் பாவத்தினால் நிறைந்து இருந்தது. ஆனால் அதற்காக அவர் தம்முடைய குமாரனை அனுப்பவில்லை.
அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக அவர் அவனை அனுப்பினார்.
தேவனுக்கு மகிமை. அனுப்பினார், அனுப்பினார், அனுப்பினார். குமாரனை அனுப்பினது பிதா என்று நாம் காணுகின்றோம். குமாரனை அவர் அனுப்பினது மனுமக்கள் மேல் கொண்ட பூரண அன்பினாலே. அவருடைய குமாரனை போய் விசிட் பண்ணுவதற்காக அனுப்பவில்லை. அதாவது மனத்தின் மூலமாக பிதாவின் அன்பை வெளிப்படுத்தும்படியாக தம்முடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார். தேவனுக்கு மகிமை. அருமையானவர்களே, பிதாவை நாம் குமாரனில் காணுகின்றோம். என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? இதை அறியாதவர்கள் இன்றைக்கு எல்லாம் ஒன்றுதான், அப்படியெல்லாம் திருத்துவம் கிடையாது என்று அறியாமை சொல்லுகின்றார்கள். ஆனால் தேவன் மூவராகவும் இருக்கிறார்கள் என்று நாம் காணுகின்றோம். இயேசு சுவாமி சொல்லும்போது பிதா என்னிலும் பெரியவர் என்றும் சொல்லுகின்றார் என்று நாம் காணுகின்றோம். பிதாவினுடைய வீடு என்று சொல்லுகிறார். பிதாவினுடைய வீட்டுக்கு போகிறேன் என்று சொல்லுகின்றார். நானும் பிதாவும் என்று சொல்லுகின்றார். நான் வாசி கேட்ட வேதாகமத்தில் கற்பனை ஒருவன் கை கொண்டால் அவனிலே நாங்கள் வந்து வாசம் பண்ணுவோம். நான் என்றல்ல, நாங்கள் வந்து அவனிலே வாசம் பண்ணுவோம் என்று எழுதியிருக்கிறது. தேவனுக்கு மகிமை. ஆனபடியினால் அதாவது தெய்வீகம் வெளிப்படுவதற்கு, தெய்வீகத்தினுடைய சுபாவம் வெளிப்படுவதற்கு அதாவது மாதிரியாக அனுப்பப்பட்டவர் இயேசு கிறிஸ்து. தேவனுக்கு மகிமை. அந்த இயேசு கிறிஸ்துவினால இன்று அந்த தெய்வீகத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். ஆனபடினால நமக்காக இந்த பூமிக்கு வந்து பிதாவுக்கு கீழ்ப்படிந்து பிதா சொன்னதை செய்ய வந்த செய்து நம்மை ரட்சித்த அவருடைய அன்பை பரிசுத்தாவினால் நம்முடைய உள்ளத்தில் அனுப்பி தந்த அந்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நாமும் சகோதரனுக்காக ஜீவனை கொடுக்கவும் ஆயத்தமாக. தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேதுருவை அழைத்து இப்படி கேட்கிறார். அருமையானவர்களே, எல்லோரையும் கர்த்தர் பார்ப்பார் அல்லவா? அதாவது அன்பு அன்பு என்றால் அதாவது நல்ல செழிப்பாக சீராக எல்லா அமைப்பாக இருக்கும்போது அது ஒரு அன்பு.
இப்ப நெருக்கடி வந்துட்டு, நெருக்கடி வந்துட்டு இயேசுவோடு சென்றால், இயேசுடைய சீடன் என்று அதாவது நம்மை தெரிந்து கொண்டால் நம்மை கொண்டு போடுவார்கள் என்ற சந்தர்ப்பம் வரும்போது அந்த அன்பு குறைகிறது. அந்த அன்பை விட்டு விலகச் செய்கிறது, தூரப்படுத்துகிறது. இயேசு அப்போஸ்தலனாகிய பேதுரு தூரத்தில் பின்பற்றி வந்தார் என்று எழுதியிருக்கிறது வேதத்தில். பின்பற்றினார்கள், தூரத்தில் பின்பற்றுகிறவர்களும் உண்டு, பக்கத்தில் நெருக்கி பின்பற்றுகிறவர்களும் உண்டு. இப்படியெல்லாம் இருக்கல்லவா? ஆனபடினால அன்பிலே இப்படி நிறைய பாகுபாடுகள் இருக்கிறது. ஆனபடியினால் அதாவது ஆண்டவர் பேதுரு அழைத்து இப்படி பேசினார். பார்ப்போம் வாசிங்க. தேவனுக்கு மகிமை. யோவான் 21ஆம் அதிகாரம் 15வது வாக்கியம்.
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார்.
இவர்கள் எல்லாரிலும் இவர்களை விட நீ என்னிலே அதிக அன்பா இருக்கிறாயா?
அதற்கு அவன், ஆமாண்டவரே, உம்மை சிநேகிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர் என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார்.
தேவனுக்கு மகிமை. இப்படி 3 தடவை கேட்கிறேன், இன்னும் 2 தடவை கேட்கிறேன். அப்ப திரும்ப திரும்ப அதை அழுத்தி கேட்ட உடனே 3 தடவை இயேசுவை மறுதலித்த ஞாபகம் அவருக்கு வர ஆரம்பித்தது. 3 தடவை இயேசுவின் அன்பை மறுதலித்த ஞாபகம் வந்தது. வருத்தத்தோடு மூன்றாவது தடவை சொன்னார், நான் நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று சொன்னார். இன்று தேவனை பூர்ணமாய் நேசிக்கிறவர்கள் வேண்டும். தேவனுடைய பரிசுத்தவான்களுடைய குறைகளை யாரும் சொல்ல தகுதி உள்ளவர்கள் அல்ல. பேதுரு பரிசுத்தாய் பெறுகிறதற்கு முன்னால் மறுதலித்தார். பரிசுத்தாய் பெற்றுக்கொண்ட பிறகு அவர் தலைகளாக சிலுவையில மரித்தார். ஆமென். தேவனுக்கு மகிமை. பரிசுத்தவானுடைய வீர மரணம், அந்த அன்பு மரணத்தில் வெளிப்பட்டது என்று நாம் காணுகின்றோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். அதாவது இருக்கிற எல்லாரை விட நீ என்னை அதிகம் நேசிக்கிறாயா? உனக்கு பொறுப்பை தர வேண்டும் என்று விரும்புகிறேன். உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறேன். எந்த சூழலிலேயும் வெட்கப்படாமல், என்னை மறுதலிக்காமல், பயப்படாமல் எனக்காக வாழுவாயா? எனக்காக நிற்பாயா? அதை மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாக நீ காட்டுவாயா? நான் தேவனுடைய சீடன் என்று காட்டுவாயா என்று கேட்க. தேவனுக்கு அன்பு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பேதுருவிட்ட கேட்டது போல எல்லாரை பார்க்கல அன்பா இருக்கிறாயா? நீ இடத்திலே பெரிய காரியங்களை கேட்கின்றாயே, அன்பா இருக்கின்றாயா? கேட்க.
கடைசியில் தன்னுடைய பொறுப்பெல்லாம் ஒப்படைக்க அன்பான சீசனை தேடுகின்றார். ஒப்படைத்தார். அந்நியர் முதற்கொண்ட தாய் சீசன் அன்பாயிருந்து சீசனோடு சேர்ந்து கொண்டார், சேர்த்து கொள்ளப்பட்டார் என்று வேதம் சொல்கிறபடினா ஆண்டவரை நான் துதிக்கிறேன். தேவனுக்கு மகிமை. அந்த பிரகாரம் செய்து தேவ சத்தத்தை நிறைவேற்றுவோம். உலகத்துக்கு தெய்வீகத்தை காண்பிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்பான தேவனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீர் தந்த உம்முடைய வார்த்தையை அறிவித்தோம். கர்த்தாவே, அவைகள் ஒன்று 600 பலன் கொடுக்கட்டும். கேட்கிறதாய் மாத்திரமல்ல, திருவசனத்தை கை கொள்கிற இருதயமாக எல்லா இருதயங்களை மாற்றும். இயேசுவை போல ஜீவனை கொடுக்கிற அன்பை விட வேற ஒரு அன்பு இல்லை, மேலான அன்பு இல்லை. நாங்களும் சிநேகிதனுக்காக எங்களை அர்ப்பணம் செய்ய, தியாகம் செய்ய நாங்கள் கற்றுக்கொள்கிறோம், கற்றுக்கொண்டோம். செய்ய கிருபைதான் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எல்லாவற்றும் மேலாய் கிடைக்கும் நேரங்களிலெல்லாம் அப்போ சில யோவானைப் போல மார்பிலே சாய்ந்து விடும் திருமுகத்தை பார்த்து கொண்டிருக்க எங்களுக்கு கிருபதாரும். வேறு ஒன்றை பார்க்க, வேறு ஒரு இடத்தில் இருக்க நாங்கள் விருப்பம் கொள்ளாதபடி எங்களுடைய விருப்பம்லாம் இதுவாக இருக்கட்டும், அதுவாக இருக்கட்டும். பிதாவே ஸ்தோத்திரம். கிருபை அருமையேற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதம் பெரிய காரியங்களை இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நான் தேவனுக்கு இந்த நாளில் அதாவது என் மனமார்ந்த நன்றியோடு அதாவது கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துதல்களை உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.